அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குள் மதிதவள் மாடவீதி மங்குள் மதிதவள் மாடவீதி மருதனிலாவிய மைந்த சொல்லால் செங்கையலால் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள் கங்குல் விளங்கேறி ஏந்தியாடும் கங்குல் விளங்கேறி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காவுறவே. வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீத வளவயற் புகலியின் திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை தொண்டு திரு தொண்டு பரவுவார். திருச்சிற்றம்பலம். எந்துணையாளரே தூய ஆவி, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் ஆளுகையின் தேவனே. தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் ஆடுகையின் தேவனே, என்றும் தங்கும் என் துணையாளரே, எல்லாம் கற்றுத் தரும் என் நேசரே, என்றும் தங்கும் என் துணையாளரே, எல்லாம் கற்றுத் தரும் என் நேசரே, அக்கினியாய் என் மேல் இறங்கி வந்து, அக்கினியாய் என் மேல் இறங்கி வந்து, அபிஷேகம் செய்தென்னை ஆட்கொள்ளுமே. என் துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் ஆளுகையின் தேவனே. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
நன்றி.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய இன்றைய கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற எமது வலயம் சார்ந்த பிரதிநிதிகள் அனைவரையும் இனிதே வரவேற்றுக் கொள்கின்றோம். அடுத்ததாக எமது இன்றைய நிகழ்வுகள் தொடர்பான சகல விடயங்களும் உங்களோட கலந்துரையாடப்படுகின்ற இருக்கின்ற விடயங்கள் யாவற்றையும் எமது ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் திரு வீரநேசன் அவர்களால் தொடர்ந்து இந்த தொடர்பான நிகழ்வுகள் பற்றிய உரை ஒன்றுகள் இடம்பெற இருக்கின்றது.
சந்தேகம் ஏதாவது எழுதுங்க முதல்ல. இல்லை, நீங்கள் இருங்க. இன்றைய இந்த அதாவது நிர்வாக தெரிவு தான். இந்த நிர்வாக தெரிவு வந்து சிறப்பாக வடமாகாணத்திலிருந்து 13 வலயங்கள்ல இருந்து நாங்கள் அறிவித்த போது சில வலயங்களில் எக்ஸாம் பல பிரச்சனையால் வரையில்லை. அதெல்லாம் முதல் அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து பாருங்கள். நாங்கள் இன்றைக்கு சும்மா மீட்டிங் என்று கதைக்காமல் பொதுவான விடயங்களை பார்க்க போகிறோம். தொழிற்சங்கத்தின் பதிவு, மற்றது இடமாற்ற சபையில் அங்கத்துவம் வகிக்கிறது, இது சார்ந்த விடயங்களுக்கு முதல் கதைக்கிறதுக்கு முதல் நாங்கள் எங்களுடைய சங்கத்தை பற்றிய ஒவ்வொருவருடைய கருத்துக்களை நாங்கள் முதல்ல ஆரம்பிப்போம். அதை ஆரம்பித்து பிறகு அதனுடைய சாராம்சத்தை நாங்கள் பிறகு சொல்லுவோம். அதை நாங்கள் முதல் செய்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நான் மோகனகுமார். நான் தற்போது